நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ரஜினி பிறந்த நாளை முன்னிட்டு ரஜினி நீண்ட ஆயுளுடன் வாழவும் உலக அமைதிக்காகவும் கிணற்று தண்ணீரில் யோகாசனம் செய்த ரஜினி ரசிகர். தேனி மாவட்டம் தேவாரத்தைச் சேர்ந்தவர் தளபதி விஜயன் என்பவர். இவர் தீவிர ரஜினி ரசிகர் ஆவார். சுமார் கடந்த 15 ஆண்டுகளாக ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் செய்தல், நலத்திட்ட உதவி வழங்கல் போன்றவை செய்து வருகிறார். இந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் நீண்ட நாள் வாழவும் உலக அமைதிக்காகவும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வரும் பக்தர்கள் பாதுகாப்பான முறையில் சென்று வரவும் என கூறி தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக கிணற்று தண்ணீரில் யோகாசனம் செய்தார். தண்ணீரில் மிதந்தபடியே யோகாசனம் செய்து கொண்டு ரஜினி அவர்கள் 100 ஆண்டுக்கு மேல் வாழ கடவுளை வேண்டி பிரார்த்தனை செய்தார்.
ரஜினி பிறந்தநாளை முன்னிட்டு அவர் நீண்ட ஆயுளோட மீண்டும் மீண்டும் திரைப்படத்தில் சிறந்து விளங்கவும் மனசார வாழ்த்துக்கிறேன். உலக அமைதி வேண்டி இந்த புனித நாளில் உலக அமைதி வேண்டி ஐயப்ப பக்தர்களும் முருக பக்தர்களும் அனைத்து பக்தர்களும் இந்த இடையூறு இல்லாமல் சீரும் சிறப்புமாக ஐயப்ப தரிசனம் பண்ணி வருமாறு இறைவனை எல்லா வல்ல அந்த 18ஆம் படி ஐயப்பனை வேண்டுகொள்கிறேன்.
உங்கள் பேர் சாமி?
என் பேர் விஜயராஜன்.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
நான் 20 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ மணி நேரம் உள்ளே இருப்பீங்க?
அவங்க 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கும்.
4 மணி நேரம்.
சாதாரண நீங்கள் அது மேலே வந்துட்டு.
சரி, ஓகே.